நாம் என்ன செய்யணுமா? நாமும் கர்த்தரை மறவாமல் ஆராதிக்கணும். நம்ம சந்ததிக்கு அதை கற்றுக் கொடுக்கணும். நல்லா கவனிங்க. பெற்றோர் செய்யற தவறு என்ன தெரியுங்களா? நான் பட்ட கஷ்டம் யார் படக்கூடாது? கரெக்டுங்க. நீங்க பட்ட கஷ்டம் பிள்ளைங்க பட வேண்டாம். நீங்க பட்ட கஷ்டம் பிள்ளைகளுக்கு என்ன செய்யணும்? தெரியணும். நீங்க பட்ட கஷ்டம், அந்த கடின பாதையில கர்த்தர் செய்த நன்மைகளை யார் அறியணும்? பிள்ளைங்க அறியணும். எங்க குடும்பத்தை எங்க அம்மா அப்பா பலத்தினால் நடத்தி வரல, கர்த்தர் எங்க குடும்பத்தை நடத்தினார். என் தாயும் தகப்பனும் கடந்து வந்த பாதை கடினமான பாதை. அந்த ஒவ்வொரு பாதையிலும் என் கர்த்தரே எங்க தாயும் தகப்பனையும் நடத்தினார். அதனால தான் நான் இன்னைக்கு என் குடும்பத்தில் நான் சமாதானமா இருக்கிறேன். இது எங்கள் பலன் அல்ல, எங்கள் தேவனுடைய பலன் என்பதை பிள்ளைகளும் அறியணுமா? அல்லேலூயா. சத்தமா சொல்லுவோமா? அப்படி கற்றுக் கொடுத்துட்டா குடும்பமா கர்த்தர் ஆராதிக்க முடியுமா முடியாதுங்களா? இன்னைக்கு பிள்ளைகளுக்கு கர்த்தரையும் கர்த்தரின் செய்கைகளையும் சொல்லிக் கொடுக்கல. அதனால பிள்ளைங்க வாயில ஸ்தோத்திரமும் இல்லை, குடும்ப ஜெபத்தில் உட்காருனா உட்கார இல்லை, பிள்ளைகளை ஜெபம் பண்ணு ஜெபம் பண்ணு குத்த வேண்டியதா இருக்குது. ஏன் பிள்ளைகளுக்கு ஏன் ஜெபிக்க என்ன வரல? கர்த்தர் என்னை இதுவரை நடத்துகிறார் என்பதை பிள்ளைகளுக்கு நாம கற்றுக் கொடுக்க தவறி விட்டோம். உங்க அப்பா எவ்வளவு கஷ்டப்படுறார் பாத்தியா, நான் எவ்வளவு கஷ்டப்படுறேன் பாத்தியா, புத்தியா நடந்து நல்லா படிச்சு நல்ல நிலைமைக்கு வரணும், இதுதான் கற்றுக் கொடுக்குறோம். தப்பில்லைங்க. இது எல்லாவற்றையும் கொடுத்தது கர்த்தர். கர்த்தரை சார்ந்து கொள். உன் தேவையை சந்திக்கிறதும் கர்த்தர் தான். உன்னை ஃபீஸ் கட்ட வச்சது கர்த்தர் தான். அப்பா இந்த நிலைமையில உன்னை வழி நடத்துறது கர்த்தர் தான். இந்த கடினமான பாதை நான் வந்தேன், இதெல்லாம் கர்த்தர் தான் நடத்தினார். பிள்ளைகள் கற்றுக் கொடுக்கணுமா? நீங்க 2 ராஜாக்கள் 4 அதிகாரத்தில் அங்கே ஒரு சம்பவம் சொல்லப்பட்டிருக்கும். ஒரு தீர்க்கதரிசி ஊழியக்காரர் இறந்துருவார். இறந்த உடனே அவரோட மனைவி 2 பிள்ளைங்க அனாதை ஆயிடுறாங்க. இந்த ஊழியக்காரர் உயிரோடு இருக்கும்போது சில இடத்துல கடன் வாங்கி வச்சுட்டாரு. இவர் இறந்த உடனே கடன்காரங்க வந்து இந்த அம்மா கழுத்தை பிடிச்சிட்டாங்க. பணத்தை கொடுக்குறியா, இல்லைன்னா ஒரு 2 பிள்ளைகளை எனக்கு எழுதி கொடுத்துரு அடிமையா. இந்த அம்மாவுக்கு புருஷனும் போயாச்சு, 2 பிள்ளைகளை அடிமையா எழுத போறாங்களே. தவிக்கும் போது அந்த வீட்டுக்கு எலிசா வராரு. எலிசா வந்து அந்த அம்மா கேட்குறாரு, என்னம்மா பிரச்சனை, இப்படி சூழ்நிலை இப்படி இருக்குது, கடன்காரங்க வந்து என் பிள்ளைய அடிமையாக்க போறாங்க. எலிசா கேட்பார், உங்களோட என்ன இருக்குது இப்போ? அந்த அம்மா சொல்றாங்க, ஒரு குடம் என்ன இருக்குது. அப்போ வந்து எலிசா சொல்லுவார், வாசிங்க 2 ராஜாக்கள் 4 அதிகாரம் 3-4 வசனங்கள்.
அப்பொழுது அவன், நீ போய் உன்னுடைய அயல் வீட்டுக்காரர் எல்லாரிடத்திலும் அநேகம் விவரங்களை கேட்டு வாங்கி
ம் ம் அநேகம் வெறும் பாத்திரங்களை கேட்டு வாங்கி உள்ளே போய் ம்
உள்ளே போய் உன் பிள்ளைகளுடன் உள்ளே நின்று கதவை பூட்டி அந்த பாத்திரங்கள் எல்லாவற்றிலும் வார்த்து நிறைந்ததை ஒரு பக்கத்தில் வை என்றான்.
ம் ம் நிறைந்ததை ஒரு பக்கத்தில் வை என்றான். போதும். நல்லா கவனிங்க.
அந்த அம்மாவை பார்த்து எலிசா சொல்றாரு, வெறும் பாத்திரத்தெல்லாம் பக்கத்து வீட்டில் வாங்கு, வாங்கி கொண்டு போய் நீயும் பிள்ளைகளும் வீட்டுக்குள்ளே போய் கதவு பூட்டிட்டு பாத்திரத்தெல்லாம் எண்ணெய் ஊத்துன. ஏன் அப்படி சொன்னாரு? இந்த அம்மா மட்டும் உள்ளே போன பத்தாதான், உன் பிள்ளைகள் என்ன செய். ஏன் அப்படின்னா உன் பிள்ளைகளுக்கு தெரியணும், இந்த கடன்காரனால உன் மன உளைச்சல் என்ன, கடன் பிரச்சனை எவ்வளோ வேதனை, நீ பொருளாதார நெருக்கடியில் எப்படி இருக்கிற, உன் பிள்ளை உணரணும். ரெண்டாவது, இந்த பிரச்சனை வரும் பொழுது நீ கர்த்தரை விசுவாசித்து கர்த்தருடைய வார்த்தை கீழ்ப்படிந்ததினால் கர்த்தர் உனக்கு என்ன அற்புதம் செய்தாருங்கிறத உன் பிள்ளைங்க என்ன செய்யணும், பார்க்கணும். இதை பார்த்து உன் பிள்ளைங்க என்ன கற்றுக்கொள்ளணும், என் வாழ்க்கையில நெருக்கங்கள், போராட்டங்கள், பாடுகள் வரும் பொழுது நான் கர்த்தரை மட்டுமே சார்ந்து கொண்டா என்னை அவர் அற்புதமாய் நடத்துவார். அல்லேலூயா. இதை பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்கத்தான் உன் பிள்ளைகளையும் வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போன்றார் எலிசா. நான் கற்றுக் கொடுக்குறோம், யோசித்து பாருங்க. பிள்ளைகளுக்கு பர்த்டே வருது, எனக்கு இந்த பேண்ட் ஷர்ட், இந்த சுடிதார், இந்த சாரி. உடனே நம்ம என்ன பண்றோம், என் பிள்ளை கேட்டுருச்சு, கையில காசு இல்லை, யார் வட்டி கொடுப்பா, வட்டிக்கு வாங்க. இந்த பிள்ளைக்கு அது கஷ்டமே என்ன செய்யாது, என் கையில நீ காசு இல்லை, நான் என்ன செய்ய மாட்டேன், கடன் வாங்க மாட்டேன். ஒரு காலத்து நான் ட்ரெஸ்ஸே இல்லாமல் இருந்தோம், இன்னைக்கு எவ்வளோ ட்ரெஸ்ஸு கத்த நம்ம கொடுத்துருக்கிறாரு, பிறந்த நாளைக்கு இன்னைக்கும் நாளைக்கு வாங்கிக்குவோம். பிள்ளைகளுக்கு அந்த கஷ்டங்கள் என்ன செய்யணும்? நாம் என்ன பண்ணுறோம் தெரியுங்களா? நான்லாம் ஒரு பர்த்டே புதுசாக வாங்கலை, என் பிள்ளைக்கு புது ட்ரெஸ் தான் பர்த்டே அன்னைக்கு போனேன், எவன்ட்டியா கடன் வாங்கி. தப்புங்க, அது ரொம்ப தப்பு. அதனால தான் பிள்ளைங்க பெற்றோரை மதிக்காம, பெற்றோருடைய வார்த்தை கீழ்ப்படியாம, அவன் கஷ்ட நஷ்டமே தெரியாமல் வளர்ந்துடுறாங்க. நாம கர்த்தர் செய்த நன்மை நினைக்கணும், பிள்ளைங்களுக்கு அதை கற்றுக் கொடுக்கணும். இன்னைக்கு நான் சொல்றேன், என் வீட்டில் நான் ஊழியத்துக்கு வரும்போது கொண்டு வந்த 2007 சென்னைக்கு வரும்பொழுது ஒரே ஒரு சூட்கேஸ் கொண்டு வந்தேன். அந்த சூட்கேஸில் 4 செட் ட்ரெஸ் வச்சுருந்தேன். அதுதான் என்னுடைய சொத்து. இன்னைக்கு அந்த சூட்கேஸை நான் வச்சுருக்கிறேன். இன்னைக்கு என் ட்ரெஸ் எல்லாம் அதில் தான் இருக்குது. அல்லேலூயா. என் பையன்ட்ட ஒவ்வொரு முறையும் சொல்லி காட்டுவேன், இதுதான் அப்பாவோட சொத்து. நான் ஊழியத்துக்கு வரும்பொழுது இப்படி தான் இருந்தேன். இதே ஊழியத்தில் கீழ்கட்டலில் அப்போது வீடு இருந்தது எனக்கு. அங்கே இருக்க ஒரு அரிசி மண்டியில் போய் எல்லாரும் கேட்பாப்பா, நல்ல அரிசி காட்டுப்பா அப்படின்னு. விலை குறைஞ்ச அரிசி எதுன்னு கேட்டு வாங்கினவனா. ஆனாலும் கர்த்தர் இன்ன வரைக்கும் என்னை குறைவில்லாமல் நடத்துகிறார். அல்லேலூயா. என் பிள்ளைங்க ஒரு விரயம் பண்ணும்போது அல்லது ஒரு பொருளை அனாவசியமா 10 ரூபா தானப்பா அப்படின்னு சொல்லும்போது கூப்பிட்டு உட்கார வச்சு சொல்லுவேன், நான் கடந்து வந்த பாதை, ட்ரெஸ்ஸே இல்லாமல், நல்ல ட்ரெஸ் இல்லாமல் கிழிஞ்சதை போட்ட நாட்கள், கஷ்டப்பட்ட நாட்கள், படிப்பு கஷ்டப்பட்டது, ஊழியத்தில் வந்த கஷ்ட பாதைகள் என் பிள்ளைகளுக்கு இன்னமும் சொல்லி கொடுத்து வளர்ப்பேன். என் சூட்கேஸை காட்டி காட்டி இதுதான் அப்பாவை நிரந்தரம்.
ஏன் சொல்றேன் தெரியுங்களா? எல்லாம் ஏன் பலன் நம்ம போயிடக்கூடாது, நம்ம பிள்ளைங்க போயிடக்கூடாது. கர்த்தர் கொடுத்தது, கர்த்தர் கொடுத்தது, கர்த்தர் தான் நடத்துகிறார், கர்த்தர் தான் என் கூட இருக்கிறார். நாமும் அதை உணர்ந்து கர்த்தர் ஆராதிக்கணும். பிள்ளைகளுக்கு அதை கற்றுக் கொடுக்க வேண்டும். அல்லேலூயா.